ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் என் வீட்டுக்காரர் எனக்கு துணியெல்லாம் துவைச்சி தர்றாரு. நல்லா அலசு, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காத. ஒரு வேலையை கொடுத்தா உருப்படியாக செய்கிறதில்ல. சூப்பரு, அப்படி தான் அலசணும். ஏன் அதை புழிஞ்சி இதில் போடுறா, காய போடலாம்.
புரிஞ்சிடவா?
ஆமாம், ஏன் அதில் தொங்க விட்டுட்டுருக்கு? நீ இதில் ஒரு நாடாக தொங்க விட்டு அப்புறம் எடுத்துன்னு போய் போடுறது. யார் வீட்டிலலாம் இப்படி அவங்கவுங்க ஹஸ்பண்டை துணி துவைச்சி தந்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா, கமெண்ட் பண்ணுங்க.
என் வீட்டுக்காரர் வாரத்துக்கு ரெண்டு நாள் துவைச்சி கொடுத்துட்றாரு.
ஆமா, சும்மா
பரவாயில்ல, நான் ரொம்ப
இப்ப சும்மா இருக்கிறவன் குடும்பத்தெல்லாம் கலப்பி விடுற நீனு.
நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
அதான் இப்ப சும்மா இருக்கிறவன் குடும்பத்துல இப்ப அது போய் அவன் பொ- பொண்டாட்டி போய் அவன் புருஷன்ட்ட கேட்கணும்.
இப்படி லேடிஸ்லாம் எதிர்பார்க்கறது அதுதானே,
அதான் எதை தான் நீங்க எதிர்பார்க்கல. சோறாக்கி கொடுத்தா சந்தோஷம், பாத்திரம் விளக்கி கொடுத்தா சந்தோஷம், வீட்டுல உட்கார வச்சு சம்பாரிச்சு கொடுத்தா சந்தோஷம், துணி துவைச்சு கொடுத்தா சந்தோஷம், நகை வாங்கி கொடுத்தா சந்தோஷம், ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா சந்தோஷம்.
எல்லாமே சந்தோஷம். ம், அது டபுள் சந்தோஷம். ஓகே, நல்லா துவைச்சி அலசி காய போட்டுரு. நான் உனக்கு கா டீ போட்டு தரேன்.
பத்து ரூபா டீக்கு உயிரை பணைய வைக்கிறியடா.
மணி மணி நாலரை. நீ துவைச்சி அலசி முடிச்சுட்டு காய வச்சுட்டு வந்து சொல்லு, டீ வச்சு தரேன்.
போய் மிளகாத்தூள் அரைக்கிறது இது எடுத்துட்டு வந்து வெளில வை.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை போய் அரைச்சிட்டு வந்துடு.
அதான் எடுத்து எடுத்தா நைட்டு இந்த ப்ளூ கலரு
ஆ,
ரெட்டு அந்த மாதிரி எடு, அப்பதான் நல்லா இருக்கும்.
ப்ளூ ரெட்டு தானே.
ஆஹ் இதெல்லாம் எடுக்காத, கறி துணி மாதிரி இருக்கு.
அடுத்து தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பலாம், அப்போ ரெண்டு எடுத்துக்கலாம்.